வணக்கம். சூரியன் நியூஸ் டிவிக்காக செய்தி வாசிப்பவர் தேவி. சென்னை அருகே அயனம்பாக்கம் பகுதியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் கால்பந்து போட்டி. சென்னை அருகே அயனம்பாக்கம் பகுதியில் திருவள்ளூர் மத்திய மாவட்ட வர்த்தக அணி சார்பில் மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் ஏ ஜே பவுல் ஏற்பாட்டில் ஒரு நாள் எழுவர் கால்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு அணிகள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு அமைச்சர் நாசர், பூந்தமல்லி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசுவாமி, வர்த்தக அணி மாநில செயலாளர் காசிமுத்து மாணிக்கம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு முதல் மற்றும் இரண்டாம் இடம் பிடித்து வெற்றி அடைந்த அணிகளுக்கு புல்லட் பைக்குகள் மற்றும் ஸ்மார்ட் டிவிகளை வழங்கினார். இதில் திருவேற்காடு நகர்மன்ற தலைவர் மூர்த்தி வரவேற்புரை வழங்கினார். இதில் கால்பந்து போட்டியை அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கண்டுகளித்தனர். சூரியன் நியூஸ் டிவிக்காக செய்தியாளர் யுவராஜ்.
சுமித்ரா ராகுல் செலக்ட். எந்த விளையாட்டு
இங்கே திருவேற்காட்டில் இருக்கிறேன். ஆமாம், எத்தனை தான் இருக்கிறேன் இன்னும்.
நீ உட்காந்து ஒரு வாட்டி.
மகேஷ் கொஞ்சம் ஓரம் வா.
பைக்கே தெரியல.
சாவி சாவி ஒருத்தர் வாங்குற மாதிரி இருக்கு அண்ணா. சாவி ஒருத்தர் வாங்குற மாதிரிண்ணா.
ஈஸியாக சொல்கிறீங்க. அதான் இப்போ தெரியுமா இருக்கா காரு? அண்ணா ஓகேண்ணா.
ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் தள்ளி வாங்க. வாங்க வாங்க. ஆடியன்ஸ்ல புகைப்படம் எடுக்க போறார். ஆடியன்ஸ் கொஞ்சம் வெளியே போங்க. பிளேயர்ஸ் பிளேயர்ஸ் வரிசை நில்லுங்க சார். பிளேயர்ஸ்.
இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், அதே போன்று மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் விளையாட்டுத் துறைக்கென்று சிறப்பான முறை திட்டங்களை தீட்டி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அனைத்து விளையாட்டுகளையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இங்கே அறிமுகப்படுத்துகின்ற அளவிற்கு பல திட்டங்களை எல்லாம் விளையாட்டுத் துறையில இவ்வளோ இருக்கான்னு சொல்லி இப்போ இப்போதான் நமக்கு தெரியுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த திட்டங்களை எல்லாம் தீட்டி இன்றைய தினம் மாணவ செல்வங்கள், நம்முடைய மாணவ செல்வங்கள் கல்வி கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பது, இது ஒரு கல்வி தான், விளையாட்டும் ஒரு கல்வி தான். ஆக அந்த கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை தீட்டி இன்றைய தினம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இங்கே பேசும்போது நம்ம இவர் சொன்னார், நம்முடைய காசிமுத்து மாணிக்கம் மாணிக்கம் சொன்னார், இன்னைக்கு ஒருத்தர் புலம்பிட்டு போனார், ஒரு டெல்லியிலேருந்து புலம்பிட்டு போனார். அவர் ஏற்கனவே தமிழகம் இந்தியா முழுவதும் போனார், பிரச்சாரத்துக்கு போனார். யாரு? நமக்கு வரி, நம்முடைய வரி வரி பணத்தை செலுத்தாத ஒரு பிரதமர், நம்முடைய வர வரி பணம், நம்முடைய வரி பணம், நம்ம ஒவ்வொரு பொருளும் வாங்கக்கூடிய பொருளுக்கு சோப்புலேருந்து இப்போ பவுடர்லேருந்து நம்ம வாங்கக்கூடிய பேஸ்ட்லேருந்து ப்ரஷ்லேருந்து எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம். அந்த வரியை தான் கேட்குறோம். அந்த வரியை கொடுக்க வக்கு இல்லாத ஒரு ஒன்றிய அரசுடைய பிரதமர் இன்னைக்கு தமிழகத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்து பேசிட்டு போயிருக்காரு. அவர் பேசும்போது அவர் ஒப்பாரி வச்சிருக்காரு. என்னன்னாக்கா, ஒரு சிலங்க நிதியே தரலன்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறாங்க. அது இருந்தாலும் அவங்க ஒப்பாரி வைக்கிறத வச்சுட்டு போட்டோம், இருந்தாலும் நான் நான் செய்கிறது தான் நான் செய்துட்டு இருக்கேன், எல்லா மாநிலத்துக்கு செய்கிறேன்னு சொல்லி நமக்கு தர வேண்டிய நாலாயிரம் கோடி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை திறந்து தரல, ஃப்ளட்டுக்கு தர வேண்டியது தரல, ட்ரவுட்டுக்கு தர வேண்டியது தரல, கொரோனாவுக்கு தர வேண்டிய பாக்கி நமக்கு தரல, நம்ம செலுத்த வேண்டிய ஜிஎஸ்டியும் தரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு தர வேண்டிய கல்வி நிதி ஏறக்குறைய ரெண்டாயிரம் கோடி அதுவும் தரல. இருந்தாலும் பத்தாண்டு காலம் ஆட்சி செய்தவர்கள் கஜானா வங்காளி களஞ்சியங்காலியை வச்சுட்டு தான் நம்ம வெறுமனை கொடுத்துட்டு போனாங்க. நம்மகிட்ட கொடுத்துட்டு போனதுன்னா கொரோனா தொற்று மட்டும் தான் கொடுத்துட்டு போச்சு எடப்பாடி அரசு. ஆனால் நம்ம வந்து உட்கார்ந்து மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைய தினம் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்ற வள்ளுவன் செலவுக்கு இணங்க இயற்றி ஈட்டி அதெல்லாம் சேமித்து வைத்து இன்றைய நம்ம நாட்டு மக்களுக்காக இன்றைய தினம் அர்ப்பணித்து அதை அந்தந்த துறைக்கு சரியான முறையில் சேர்த்து அவையெல்லாம் இன்றைய தினம் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு வல்லமை மிக்க அரசாக தான் நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்தியாவில் ரெண்டே மாநிலம் தான் வந்து பொருளாதாரத்தில் மின் ஃபர்ஸ்ட் ஜிஎஸ்டி நம்ம செலுத்துறதும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, அனைத்து துறையிலும் சரி, அது கல்வியாக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும், தொழில்துறையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி எந்த துறை வணிகமாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் அதில் வந்து முதல்ல மும்பை தலைநகரமாக கொண்ட மராட்டியம், அடுத்து எதிரானாக்கா நம்ம சென்னை தலைநகரமாக கொண்ட தமிழகம். ஆக இந்த நிலை தான் வேற அண்ணா காலத்திலிருந்து அது ஃபர்ஸ்ட், இது செகண்ட் பொருளாதாரத்தில். ஆனால் இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல கஜானாவும் காலி, கஜா களஞ்சியமும் காலி, ஒட்டுமொத்த நம்மளுக்கு தர வேண்டிய நிதியும் ஒன்றிய அரசு இந்த மோடி அரசு தர மறுத்துச்சு. இருந்தாலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் தன்னுடைய சொந்த காலில் நின்று இன்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா அகில இந்தியாவிலேயே முதல் இரண்டாவது இடத்துல இருந்த பொருளாதாரத்திலையும் வல்லரசுலையும் முதல் மாநிலமாக தமிழகம் விளங்கி இருக்கின்ற திட்டக்குழு, மத்திய திட்டக்குழு அறிக்கை அறிவிச்சிருக்கிறான். மத்திய திட்டக்குழு அறிவிச்சிருக்கிறான். ஏறக்குறைய தமிழகம் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு நமக்கு பணம் சரி தராவிட்டாலும் நம்முடைய வரிப்பணத்தை தர வக்கில்லாட்டாலும் ஒன்றிய அரசுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தன் சொந்த காலில் நினைச்சு இன்றைய தினம் அகில இந்தியாவிலேயே ஒரு சிறப்புமிக்க ஒரு வல்லமை ஒரு பொற்கால ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பொற்கால ஆட்சியை தருகின்றவர் என்று சொல்லும்போது நாற்பதுக்கு நாற்பது கடந்த முறை வெற்றி பெற்றோம். நாற்பது தொகுதி நாற்பதுக்கு வென்றெடுத்தோம். பிஜேபி உடல எவரும் கொடுக்க உள்ள. அதே மாதிரி தான் வருகின்ற காலகட்டத்தில் என்னவோ தெரியல, முதல்வர் வந்து இருநூறு சீட்டு தான் போதும், இருநூறு சீட்டு கொடுத்தா போதுன்ட்டார். தப்பு, இருநூறு சீட்டு கிடையாது, இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டும் வருகின்ற காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வென்றெடுக்கும். அதற்கு நம்ம எல்லாம் உற்ற உறுதுணையாக இருந்து அந்த உறுதுணையாக இருந்து தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் கடற்கலந்து வாழ்கின்ற தமிழர்களையும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு பாடுபடுகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும், பல்லாயிரம் பிறைகண்டு வாழ வேண்டும், எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை திறம்பட சிறப்பான முறையில் ஒவ்வொரு ஆண்டும் ஏற்பாடு செய்கின்ற அருமை நண்பர் நம்முடைய பவுல் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்துகளையும் கூறி மீண்டும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இது போன்று சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
முப்பத்தி ஆறிலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறிலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்ற அந்த தலைவரின் பெயரால் நடைபெறுகின்ற இந்த விழாவுக்கு வருகின்றிருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக என நான் வரவேற்கிறேன். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம், கடலை வானம் கொள்ளையடித்தால் மேகம் என்று அர்த்தம், பூவை வந்து கொள்ளையடித்தால் புதையல் என்று அர்த்தம், புதையல் நம்மை கொள்ளையடித்தால் மீண்டும் அமைச்சராக அண்ணன் நாசர் வந்துவிட்டார் என்று அர்த்தம். மழை என்றால் இமயமலை, மலர் என்றால் மல்லிகை மலர், விழி என்றால் ராஜவிழி, மொழி என்றால் தமிழ் மொழி, சிரசு என்றால் பாரதியின் சிரசு, முரசு என்றால் போர் முரசு, தமிழ் என்றால் டாக்டர் கலைஞர், மாவட்ட செயலாளர் என்றாலே அருமையான நாசர் தான். புள்ளியில்லாத வெள்ளி நிலவாய், பூவில் பந்தி நிலகால அதிசயமாய், அஞ்சு அஞ்சு பத்து ஆவடி நாசர்னாவே கெத்து என்று சொல்லுகின்ற அளவுக்கு இன்று தொண்டர்களை தன் பக்கத்திலே வைத்திருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் நாசர் அவர்களே, இங்கே எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிய எனக்கு இந்த கிருஷ்ணன் ராமசாமி, குப்புசாமி, சின்னசாமி, பெரியசாமி, மாடசாமி, வேல்சாமி, தம்புசாமி எல்லாரையும் தெரியும். ஆனா எத்தனை சாமி வந்தாலும் ஒரு கிருஷ்ணசாமிக்கு ஈடு இல்லை.
ஈவே ராமசாமி ஆதரித்த உருவாக்கிய இயக்கத்தில் இதோ இந்த கிருஷ்ணசாமி வரை இருந்து பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக போன வரலாறு உண்டு. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக சேவை செய்வதற்காக வருகின்றிருக்கிற அருமை அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களே, இங்கே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்காது பிஜேபி, ரொம்ப பிடிச்சது ஏஜேபி. தவுடு இல்லாம கூட நாட்டுல இசை இருக்கலாம், பவுல் இல்லாம இயக்கமே இருக்காது. பவுல் நிறைய பண்றாருன்னு சொன்னாங்க. நீ பதவி இல்லாமலே உதவி செய்கிறாய், பருத்தி இல்லாமலே புடவை நெய்கிறாய். நீ சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ இல்லாமல் இருக்கலாம், மந்திரியாக இல்லாவிட்டால் என்ன, மன்னனாயிருக்கிறாய். இந்த விளையாட்டு வீரருடைய முகத்தில் இருக்கிற கண்ணனாயிருக்கிறாய், கண்ணாயிருக்கிறாய், அண்ணனாயிருக்கிறாய். ஆகவே திறம்பட செயல்படுகின்ற அருமை அண்ணன் பவுல் அவர்களே, ஏன் செயல்னா வர்த்தகணி சார்பாக அந்த நிகழ்ச்சி நான் ஒரு பைசா கொடுக்கல, மாநில செயலாளர் முழுசும் அவர் தான் பண்ணியிருக்காரு. ஆகவே மிக சிறப்பாக நடைபெற்றுகின்ற இந்த நிகழ்ச்சியிலே வருகை இருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர் சங்கர் அவர்களே, நகர செயலாளர் சன் பிரகாஷ், ஆ திருவேற்கேரி நகர செயலாளர், மாத்தி மாத்தி யோசிச்சாலும் ஒரே பேர் வருது, மூர்த்தின்னு அறிவிச்சவர் எண்ணிக்கை மூர்த்தி அவர்களே, வருகை இருந்திருக்கின்ற வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நானும் வரவேற்றதாக கருதி கொண்டு இங்கே அன்புக்குரிய அண்ணன் அமைச்சர் பேசுவார், எல்லா பேரும் அவர் சொல்லுவார். அண்ணன் அமைச்சர் அவர்கள் விழிக்கின்ற பேர்களை எல்லாம் நான் விழித்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, தங்கி முதற்கொண்டு மாவட்ட துணைச்சாளர் முதற்கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இங்கே விளையாட்டு வீரர்களை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை. வானத்தின் விளையாட்டு வெளிச்சத்தில் நிறைகிறது, மேகத்தின் விளையாட்டு மழையில் வருகிறது, மழையின் விளையாட்டு பயிர்களில் முடிகிறது, பயிர்களின் விளையாட்டு மரங்களில் முடிகிறது, மரங்களின் விளையாட்டு கனிகளில் விளைகிறது, கனிகளின் விளையாட்டு திராவிட முன்னேற்ற கழக விளையாட்டிலே முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்கள் இப்போது கூட இன்று அருமை பாரத ஒன்றிய பிரதமராக இருக்கிற மோடி அவர்கள் அங்கே ராமேஸ்வரத்துக்கு சென்றிருக்கிறார். அவருக்கு காசு இல்லை, நம்மகிட்ட காசுல ஒரு பாலம் திறக்கிறாங்க. முன்னாடி காங்கிரஸ் காலத்திலிருந்து அந்த காலத்துல இருந்த காங்கிரஸ் தான் பழுது பார்த்து வச்சிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு தளபதி போகல.
ஆனால் செஸ் விளையாட்டு போட்டி உலக போட்டி நடந்த போது அவர் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு பட்டாடை போட்டுக் கொண்டு உட்கார்ந்திருந்தார் என்றால் உங்கள் விளையாட்டுக்கு அவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய மகனை அழைத்து அவர் நிதியமைச்சராக்கியிருக்கலாம், போக்குவரத்து அமைச்சராக்கியிருக்கலாம், பொதுப்பணித்துறை அமைச்சராக்கியிருக்கலாம். ஆனால் தன் மகனுக்கு அழைத்து கொடுக்கப்பட்ட பொறுப்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற அந்த பொறுப்பு தான். ஆகவே இன்றைய இளைஞர்களை, விளையாட்டு வீரர்களை வெற்றி வீரராக உருவாக்க சொல்லி அவர் கொடுத்திருக்கிறார். ஆதி திராவிட நண்பர்களை எல்லாம் ஒரு நூத்தி அறுபத்தஞ்சு மாணவர்களை ஆண்டுக்கு தேர்ந்தெடுத்து வெளிநாட்டிலே சென்று ஆளுக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் கொடுத்து.